ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சுவர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு மார்கழி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த மார்கழி மாதம் எப்படி நம்ம திட்டமிடல் செஞ்சுக்கலாம், தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு இதெல்லாம் எப்படி கிடைக்கும், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கிடைக்குமா போன்ற வாழ்வியலின் வானிலை அறிக்கையை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். இந்த மாதம் வந்து சிறப்பான மாதம், இறை வழிபாட்டிற்குரிய மாதம்னு சொல்லலாம். ஏன்னா ஆண்டாள் ஒவ்வொரு பாசமாக காதலால் கண்ணீர் மல்கி கசிந்துருகி பெருமாளை நினைத்து விரதம் இருந்து நிறைவில் இரண்டரை கலந்தாள் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த காலகட்டம் நாம் அது போல் நம்ம கோரிக்கைகளை இறைவனிடம் வைத்து அருகில் இருக்கும் ஆலயங்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து தீபமேற்றி வழிபடும் பொழுது வருடம் வருது வருடம் வருவதற்குள் அடுத்த வருடத்திற்குள்ள அந்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். மார்கழி மாதம் என்பதே ஒரிஜினல் பாக்கியஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிறது. சூரியன் வந்து தனுசு ராசிக்கு செல்லும். அந்த தனுசு என்பதுதான் ஒரிஜினல் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ தேவர்களுக்கே பகல் பொழுது, அவங்களே இறைவனை வழிபடுறாங்க அப்படின்னும் பொழுது அப்போ நம்ம வழிபட்டால் எவ்வளோ பலன் கிடைக்கும் பார்த்து கொள்ளுங்க. இந்த காலகட்டம் வந்து இறை வழிபாடு மூலம் நம்ம அனைத்து விதமான சூழலிலிருந்தும் நம்ம சிறப்பாக கடந்து வந்துடலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, துலாமில் சுக்கிரன் புதன், விருச்சகத்தில் செவ்வாய், தனுசில் சூரியன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி ஆட்சி நிலையில், ராகு மீனத்தில். இந்த காலகட்டம் பதினைந்தாம் தேதி இந்த மாதம் குரு வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். புதன் பன்னிரெண்டாம் தேதி விருச்சகத்திற்கும் அவரே பதினேழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசுக்கு செல்கிறார். இந்த மாதம் ஒன்பதாம் தேதி சுக்கிரன் விருச்சகத்துக்கு செல்கிறார். பதினோராம் தேதி செவ்வாய் தனுசுக்கு செல்கிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் பன்னிரு ராசிகளுக்கும் ஏற்படக்கூடிய துல்லியமான பலன்களை பன்னிரு பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. இந்த பதிவின் இறுதியில் என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்து நம்ம இன்னும் இறைவனுடைய அருளை பெற்று சிறப்பாக வாழலாம் என்பதற்கான எளிமையான இறை வழிபாடுகள் சொல்லியிருக்கு. அதையும் பின்பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். அனைவருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த மார்கழி மாதம் எந்த சுப நிகழ்வும் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. சுப நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். முகூர்த்தமோ நம்ம கிரகப்பிரவேசம் மட்டும்தான் வந்து மார்கழியில் செய்யக்கூடாது. மற்றபடி கல்யாணத்துக்கு பெண் பார்க்கறது, அதே போல் ஜாதகம் பொருத்தம் பார்க்கறது, பெண் வீட்டாரும் அதே போல் மாப்பிள்ளை வீட்டாரும் கலந்து பேசிக்கொள்வது, ஒரு இடம் வாங்குறோன்னா அதுக்கு போய் பார்க்கறது, ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கறது போன்ற விஷயங்களை தாராளமாக செய்து கொள்ளலாம். அதற்காக தான் மார்கழி மாதத்துலேயே சுப முகூர்த்த நாட்கள்லாம் ஒரு சில நாட்கள் கொடுத்துருப்பாங்க.
சீமந்தம் பண்ணுவது, பிள்ளைகளுக்கு காது குத்து வைப்பது, இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். இப்போ இப்போ பெரிய பிள்ளையெல்லாம் ஆயிடுறாங்க, புஷ்பதி ஆயிடுறாங்க பிள்ளைகளுக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு பூப்புனித நீராட்டு விழா வைப்பது, இதெல்லாம் வந்து இயற்கையினுடைய நடைமுறை செயல்பாடுகள். அதற்கெல்லாம் வந்து நம்ம என்றைக்குமே வந்து தடுக்க முடியாது. சீமந்தமும் அதே போல தான். மார்கழி மாதம் செய்யலாமான்னு நிறைய பேருக்கு ஒரு ஐயம் வேறு. இதெல்லாம் வந்து எந்த ஐயமும் வேண்டாம். எல்லா விதமான சுப நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். முகூர்த்தம் மட்டும்தான் வைக்கக்கூடாது, திருப்பியும் நான் சொல்கிறேன். அதே போல் புதுமனை புகு விழா மட்டும் வைக்கக்கூடாது. இந்த ரெண்டு மட்டும் தவிர்த்து மற்ற அனைத்து சுப நிகழ்வுக்கான ஏற்பாடுகளையும் ஆயத்தங்களையும் தாராளமாக செய்து கொள்ளுங்கள். கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த மார்கழி மாதம் எப்படி சிறப்பான பலன்களை வந்து கடகராசி பெறப்போகிறாங்க? அம்மா அஷ்டம சனியாக நடந்து கொண்டிருக்குது, எங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப லாவகமாக கடக்கலாம். எந்த ஒரு தடை தாமதங்கள் இருந்தாலும், ஒரு வேலையினுடைய அழுத்தம் இருந்தாலும் இதையெல்லாம் கடந்து நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் இந்த காலகட்டங்கள்லாம் அஷ்டம சனியே இருந்தால் கூட தசாபுதி சிறப்பாக இருக்குது. ஒரு புதன் தசா, ஒரு சுக்கிர தசா இந்த மாதிரி நடைபெறுபவர்களுக்கு, இல்லை பதினொன்று ஒம்பது தசாபுதிலாம் நடக்குது அப்படின்றவங்களுக்கு, இல்லை பத்துலேருந்தே நடக்குதுன்னாலும் அதெல்லாம் ரொம்ப நன்மையை கொடுத்துரும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்பதுக்குரிய குரு பத்தில் உட்காந்துட்டாரு. அவர் ரெண்டு என்ற வருவாயையும் நான்கு என்ற குடும்பஸ்தானத்தையும் ஆறு என்ற நமக்கு தொழில்ன்ற ஒரு சர்வீஸ் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. தொழில் இல்லைன்னு சொல்லவே முடியாது. யாரும் நாங்கள் சும்மா இருந்தாங்க வேலையை விட்டுட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இங்கே கிடையாது. அப்படி தொழில் இல்லைன்னா நம்ம முயற்சிக்கலைன்னு அர்த்தம். இதுதான் இங்கே எடுத்துக்கொள்ளப்படணும். தொழில் இல்லை வேலை இல்லைன்றவங்களாம் என் படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை, எனக்கு சம்பளம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்கள தவிர்த்து மற்றபடி தொழில் இந்த காலகட்டம் உண்டு. தொழிலால் ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, தொழிலுக்கான ஒரு அங்கீகாரம், இந்த ஐயா விட்டா வேறு யாரும் கிடையாது இந்த ஃபீல்டில் ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் இருக்கிறது வெளில நாலு பேருக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முயற்சிகளை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை போடுங்க. அதே போல் இதுக்கு முன்னாடி முயற்சி செஞ்சோமா, ஒரு இதில் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன், திடீர்னு நான் எதிர்பார்க்காத நேரத்தில் எனக்கு கை கொடுத்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டம் அக்கம் பக்கம் அண்டை அயலார் உறவுகள், மனைவி வழி உறவுகள், நண்பர்கள் இவங்ககிட்டலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. நட்பு, அதே போல் ஒரு இன்பம் துன்பம், சலசலப்பு, சிடுசிடுப்பு இதெல்லாம் தோன்றி மறையும். என்றைக்குமே குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்போ என்ன பண்ணணும், நம்ம ஃப்ரெண்டாக இருந்தால் கூட எல்லாருமே அஞ்சு விரல் ஒன்றா இருக்கா, ஏதாவது அப்படியே நிறை குறைகளோடு இருக்கும். இப்போ அஷ்டம சனி வேறு, நமக்கோ என்ன சொல்கிறது, நல்லா இருக்கக்கூடிய உறவு கூட அங்கே ஒரு பிரச்சனையை கொடுக்கும். இந்த தசா புத்திகளும் இந்த கிரகங்களின் அமைப்பும் தான் ஒரு கிர உறவு நம்மளுக்கு ஃப்ளெக்சிபிளாக நம்ம அதோட நம்ம சுமூகமாக லீ லைஃப்பை வந்து ஓட்டிகிட்டு போவோமா, இல்லை அது ஒரு இடக்கு முடுக்கமாக இருக்குன்றதெல்லாம் இந்த கிரக அமைப்பும் தசா புத்தியே. அப்போ இந்த காலகட்டம் என்ன பண்ணணும், அனைத்து உறவுகள்கிட்டுமே வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள் இவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது.
அதே போல் ஒரு வெளியூர் வேலை வாய்ப்புலாம் கிடைக்குது அப்படின்னா தாராளமாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், அஷ்டம சனி அந்நிய தேசத்தில் புகழ் பெறுவான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டம் இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. சிவ வழிபாடு தான் உங்களுக்கு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்குவதற்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் தொழில் சார்ந்த விஷயங்கள், ஒரு முதலீடுலாம் போடுறோமா, ஒரு பெரிய லெவலில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை வந்து ஆய்வு செய்து கொள்ளுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ஒரு பொருள் சேர்க்கை, ஒரு வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு பொருட்கள், ஆடம்பர பொருள், அத்தியாவசிய பொருள், இல்லை லோன்லேயே வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பெண்களுக்கு எப்பவும் போல் குடும்ப பாரம், அதே போல் வெளியில் உறவுகளை பாதுகாப்பது, அதே போல் தொழிலை செய்யணும்னா அங்கேயும் எனக்கு ப்ரெஷராக இருக்குதுமா, அப்படியே லாவகமாக கடந்து வந்துடுங்க. இறை வழிபாட்டை இந்த காலகட்டம் வச்சுக்கோங்க. மெடிடேஷன், யோகா, தியானம் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கூட என்ன சொல்கிறதுன்னா, ஒரு உதவி யார்கிட்ட இருந்தால் அது எப்படியாவது கிடச்சிரும். நம்ம கஷ்டப்படுறோம் செய்கிறோன்னா யார் மூலியமாவது ஒரு உதவியோ, ஒரு வழிகாட்டுதலோ, ஒரு பொருளாதார உதவி, ஒரு சரீர உதவி, இல்லை ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும், ஆலோசனையாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிரந்தர சொத்துலாம் உண்டுன்னு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் ஒரு லாபம், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் படிப்புக்காக வெளியூர் செல்வது, உங்கள் முயற்சிகளை வந்து ஒரு அதிகப்படியாக்குறது, படிப்பு மா ஞாபகமே வரல மறதியாக இருக்குன்னா எழுதி பார்த்துறது, இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு சிலரில் அந்த பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் சார்ந்த விஷயங்கள், மூன்றாவது நபர் வந்து உங்கள் குடும்பத்தில் தலையிடக்கூடாது, நீங்களும் மூன்றாவது நபர் குடும்பத்துக்கு பஞ்சாயத்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சு. திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுடைய ஏழாம் அதிபதியே சரியாக தான் அவர் எட்டில் உட்காந்துருக்காரு, அது வரவு ஸ்தானம் தான். இப்போ எதிர்த்தரப்புக்கு நல்லா இருக்குது. திருமணம் என்பது இருஜாதக கூட்டு விளைவு. பேசிலாம் கொஞ்சம் வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு ஏப்ரலுக்கு அப்புறம் நமக்கு சித்திரை பிறந்தவுடனே ஒரு முகூர்த்த நாள் வைத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. இந்த மாதம் மார்கழி மாதம் பார்க்கலாமா அப்படின்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறி வேணாம். தாராளமாக திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு முயற்சி எடுங்க. அதுக்கான ஒரு இது நம்ம வந்து ஒரு பொருத்தம் பார்க்குறது, இந்த மாப்பிள்ளை வீட்டார் விசாரிப்பது, இது இங்கே தான் இருக்காங்க, பக்கத்தில் தான் இருக்காங்க, எங்கம்மா இருக்குது எங்களுக்கு பொண்ணு அப்படின்றவங்க பார்க்குறது. இனம் இப்போ ரொம்ப நாளாக அந்த திருமண தடையெல்லாம் நீங்குதுன்னா இந்த தோஷங்கள் இருக்கும். இந்த ரெண்டு நாலு அஞ்சு ஏழு ஒன்பதெல்லாம் தோஷமாக இருக்கும். அப்படிலாம் இருக்கும்போது வேறு இனம் மதம் மொழியில் போயிடுறதோ இல்லை உங்கள் ஜாதிகளுக்குள்ளேயே ஒரு உட்பிரிவில் போயிடுறதெல்லாம் இதுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டம் நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொள்வது ரொம்ப சிறப்பு. உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க. உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க. கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம். ஆறு என்ற உபஜயஸ்தானம், அது வெற்றி ஸ்தானம், அந்த இடத்துல ரெண்டுக்குரியவர் இருக்கார். அப்போ தொழில வருமானம், நிரந்தர வருமானம் உண்டு. ஒரு தொழில் வந்து நிரந்தரமாச்சு, பர்மனெண்ட் ஆனா அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் தொழில், அதான் நான் சொல்லிட்டேன், தொழில் விருத்தி, தொழிலுடைய மேம்பாடு. ஒரு தொழிலில் போய் உட்கார்ந்தேன் இவ்வளோ நாள் அலைஞ்சேன் தெரிஞ்சனால இந்த காலகட்டம் ஒரு தொழில் சிறப்பாக கிடைச்சதுன்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் என்ன சொல்லணும்னா, ஹெல்மெட் இல்லாமல் வெளியில் போகக்கூடாது.
அதே போல் உடல்நிலையில் கவனம் தேவை. ஒரு சிலர்லாம் வந்து இந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, அதே போல் இந்த ஷோல்டர் பெயின், பேக் பெயின், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. வண்டி வாகனங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனம் தேவை. இந்த நெருப்பு, இந்த சு சுடுபொருள், அதே போல் ஒரு கத்தி ஷார்ப்பாக இருக்கிற இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. பங்காளிகள்கிட்டலாம் விட்டு கொடுத்து போயிடுங்க. இப்போ தந்தை வழி உறவுகளாக இருக்காங்க, பூர்வீக சொத்துலாம் இருக்குது, அதில் போய் நாங்கள் இந்த காலகட்டம் பேசுகிறோம் செய்கிறோன்னா இந்த வைக்க வேண்டாம். அதை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. பேச்சுவார்த்தைகள்லாம் நம்ம ஒரு நல்ல விஷயங்களை, தெரிஞ்ச விஷயங்களை இந்த காலகட்டம் பேசி முடித்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. அதை வாய் ஒரு வெல் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. குருவுடைய பார்வை இருப்பதனால பிரச்சனைக்கு சண்டைக்கே போனாலும் அங்கே சமாதானம் நம்ம பண்ணி வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் அதிகம். எந்த ஒரு இதுக்கே போனாலும் இந்த காலகட்டம் உங்களை எதிர்ப்பவர் யாரும் அவங்க தோற்று விடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இருக்க காலகட்டம் வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு அமைதி, ஒரு பொறுமை, நிதானத்தை அப்படியே கடைச்சி கடைப்பிடிச்சிட்டு நடக்க நடக்கிற விஷயங்களை அதன் போக்குக்கு விட்டுட்டு வருவதும் தசாபுதி இன்னும் சிறப்பு இல்லை அப்படின்றவங்களுக்கு, இப்போ அஷ்டம சனியும் போய் தசாபுதியும் சிறப்பு இல்லை அப்படின்றவங்களுக்கு இதையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து வைத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. மற்றபடி இந்த காலகட்டம் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பேர் புகழ், பப்ளிசிட்டி கிடைப்பது, விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரங்கள் கிடைப்பது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் இருக்கும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், அவங்க லெவலுக்கு ஏற்றா போல் ஒரு ரொம்ப சிறப்பான செயல்பாடுகள்லாம் நடைபெறுவது. இப்போல்லாம் தன்னலம் கருதாமல் ஒரு நேர்மையாக உழைக்கும் பொழுது உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு வந்து ஒரு சொத்தாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் இந்த அதிர்ஷ்டத்தை நம்பி செய்யணும் இல்லையா, யூக வணிகங்கள்லாம் ஒரு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கிடச்சிரும். லோன் கிடைக்கும், அதற்கான தேவைகள் பூர்த்தியாகும். அதே போல் வேலை பற்றிய பயம் தேவையில்லை. வேலை நிரந்தரமாக இருக்குமோ, அந்த வேலை போயிடுமான்ற பயம்லாம் தேவையில்லை. வேலை சிறப்பாக இருக்குது, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அங்கே ஒரு பிஆர் கிடைக்கிறதுக்கான முயற்சிகள், இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. தெய்வ அனுகூலம் உண்டு. நீங்கள் தான் வந்து அவருடைய பாதார விந்தங்களை வந்து பற்றி கொள்ளணும். இந்த காலகட்டம் உடல்நிலையில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வந்து இந்த வாக்கெல்லாம் கொடுத்துலாம் மாட்டிக்கக்கூடாது. தேவையில்லாத தவறுதலான வார்த்தைகளை பேசக்கூடாது, வாக்கு கொடுத்து மாட்டிக்கக்கூடாது. கூட்டுத்தொழில் இருப்பவர்களுக்கெல்லாம் உங்கள் தாய் உள்ள மனைவியை வந்து இது வரைக்கும் கூட்டுத்தொழில் செஞ்சாங்க, இருக்கிற பார்ட்னர் சரியில்லைன்றவங்க தாய் மனைவி உடைய ஜாதகம்லாம் செட் ஆச்சுன்னா உங்களோட இணைத்து கொள்ளலாம். சொந்த தொழில் தெரிபவர்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு ஒரு கணிசமான லாபம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் இதெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு நார்மலாகவே போகும். ரொம்ப பெரிய இது இல்லாதனாலும் உங்கள் கையை கடிக்காத அளவுக்கு ரொம்ப சிறப்பான முன்னேற்றங்களையும் காணலாம். தொழில் சொல்லிட்டேன், உறவுகள்கிட்டையும் உடல்நிலை சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. முயற்சிகளை வந்து கொஞ்சம் கை விட்டுறாதீங்க. ஒரு தடவை போட்டு அதில் மட்டும் முயற்சிகள் போடுவதில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். மூன்றாவது நபரை நம்பி எதையும் நம்ம செஞ்சிடக்கூடாது. மூன்றாவது நபர்னால் உங்கள் விஷயத்துக்கு சப்ஸ்டியூட் வைக்கக்கூடாது. நான் வந்து எனக்கு ஒரு அசிஸ்டண்ட் வைக்கிறேன், அந்த மாதிரி எல்லாமே நீங்களே களமிறங்கி செய்யணும் உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை. இந்த மாதம் அனைத்திற்குமே தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம் இதெல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதற்கான ஒரு வைத்தியங்கள் கை கொடுப்பது, நீண்ட நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கோமா அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து மேற்கு பார்த்த சிவன் கோயில், அம்பாள் சிவன் இருப்பார் இல்லையா, அதை வழி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதே போல் சனீஸ்வர பகவானும் சக்கரத்தாழ்வார் வழிபாடும். சனீஸ்வர பகவானுக்கு என்ன வழிபாடு? அதை சாத்வீக பரிகாரமாக செஞ்சிடலாம். கை கால் ஊனமுற்றவருக்கு ஒரு அன்னதானம், நமக்கு அந்த வஸ்திர தானம் இதெல்லாம் செய்வது. அதே போல் அந்த தொழுநோயாளிகளுக்கு அவங்களால வந்து நம்மளால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஆயிரம் இல்லை ரெண்டாயிரம் கூட கொடுங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படக்கூடிய பெரிய பெரிய ஒரு நிறைய நஷ்டமோ, ஒரு கடன் பிரச்சனையோ, இல்லை பெரிய உடல் உபாதையோ, இல்லை ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை இருந்ததுன்னா நம்மளுக்கு அதுலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு இல்லை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழலெல்லாம் இவங்களுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணும்போது அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பை இதெல்லாம் உருவாக்கிடும். சனி அந்தளவுக்கு பிரீத்தி ஆகிடுவார். அதே போல் பசியால் வாடுபவருக்கு நிறைய அன்னதானம் பண்ணுங்கள். அவங்களுக்கெல்லாம் அந்த வயதானவர்களுக்கு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு, இவங்கெல்லாம் சனியுடைய காரகத்தை. அந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு நம்ம வீட்டில் இருக்க குப்பையை இது பண்ணுறதுக்கே நம்ம நம்ம கஷ்டப்படுறோம். அவங்க எவ்வளோ அந்த ஒரு ஊருடைய குப்பையை அந்த துப்புரவு தொழிலாளர்கள்னா நம்ம நம்ம இதுவே வந்து இதுவாகிடும். இப்போ இந்த காலகட்டம் மழைலாம் பேஞ்சு எவ்வளோ கஷ்டம் மக்கள் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ உதவி பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, இருக்கிற இடம் இதுவாக இருக்குன்னா இந்த காலகட்டம் தான் மனிதாபிமானம், மனிதநேயம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லியாச்சு. பகைமையெல்லாம் மறந்துடுங்க. இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. அவங்களோட ஒரு ஃபோன் போயிட்டு அவங்களுடைய நலம் விசாரிக்கிறது, அவங்களோட ஒரு நல்லிணக்கமாக போவது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு உத்வேகத்தையும் உங்களுக்கான ஒரு கர்மா நீக்கியாகவே இது செயல்படும். சொல்லிட்டாங்க அந்த கர்மா நீக்கிறதுக்காக செய்கிறேன்லாம் செய்யக்கூடாது. மனம் உவந்து ஒவ்வொரு தர்ம காரியங்களையும் தான பரிகாரங்களையும் செய்யணும். சொன்னதுக்காக செய்கிறேன்லாம் செஞ்சோன்னா அது பலனே இருக்காது. நம்மக்கிட்ட ஒரு பத்து பிஸ்கெட் பாக்கெட் இருக்குன்னா ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட்டை தாராளமாக தானம் கொடுக்கலாம். அப்படி தான் நம்ம பண விஷயத்துலையும் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுயஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த காலகட்டம் திருமணம் விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு குழந்தை பிறப்பு விஷயமாக இருந்தாலும் சரி, தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு இதற்கான அனைத்து முயற்சிகளும் கை கொடுக்கும். நல்லா இந்த மாதத்தை வந்து அப்படியே திறம்பட நல்லா வியூகம் அமைத்து பொறுமையாக நிதானமாக தாராளமாக கடந்து வந்துடலாம். வாய் வார்த்தையில் பணம் கொடுக்கல் வாங்கல்ல இந்த ஜாமீன் சார்ந்த விஷயங்கத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும். அதே போல் அந்த பெட்ஸ்லாம் வளர்க்குறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் தாராளமாக வாங்க. தெருவோரம் இருக்கிற நாய்ங்களுக்கு, அதே மாதிரி இந்த பிராணிகள்லாம் பராமரிக்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு ட்ரஸ்ட்டுங்களுக்கோ இல்லை பிராணிகளுக்கு இந்த பிஸ்கெட்டு பால்லாம் வைக்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் அந்த மருத்துவ செலவுகளையும் இல்லை தேவையில்லாத செலவுகளையும் உங்களுக்கு குறைக்கும். வண்டி வாகனங்களை கவனமாக போங்க. இரவு நேர பயணங்களை தவிருங்க. ஹெல்மெட் இல்லாமல் இந்த காலகட்டம் செய்ய செல்லக்கூடாது. சந்திராஷ்டம தினங்களில் ஆவணங்கள் இல்லாமல் வெளியே செல்லாதீங்க. ஆவணங்கள் இல்லாமல் வெளியே செஞ்சிங்கன்னா நம்ம அரசுக்கு ஃபைன் கட்ட வேண்டியது வரும். இந்த லைசன்ஸு, இன்சூரன்ஸ் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக எடுத்து வைத்து கொள்வது. அதே போல் இந்த செக்கெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா, பிளாங்க் செக் விஷயத்தெல்லாம், இந்த கையெழுத்து விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த கூட்டு தொழில் செய்கிறவங்க இதுவும் இங்கே அறிவுறுத்தப்படுகிறது. இந்த பலன்கள் வந்து இன்னும் அதிகமாக நடைபெறுகிறதுக்கு நிறைய சாத்வீக பரிகாரங்கள் நான் சொன்ன மாதிரி தான தர்மம் நிறைய செய்யுங்க. உங்களுக்கு அந்த பஞ்சகவசம் சொல்லியிருப்பேன். கோளறு பதிகம் படிப்பதும் நெற்றியில் திருநீறு இட்டுக்கொள்வதும் உங்களுக்கு அதுதான் இந்த அஷ்டமசனி காலத்தில் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் கவசம்னே அப்படியே சொல்லலாம். கடகராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி மாதம் வழிபாட்டுக்குரிய மாதம்னு சொல்லிட்டு அந்த மார்கழி மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பு. அன்று காலையில் வந்து பரமபத வாசலை கடந்து பெருமாள் வருவார். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சொர்க்க வாழ்க்கை உண்டு, நம்ம பாவங்கள்லாம் குறைக்கப்பட்டு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதற்கு மார்கழி ஏழாம் தேதி டிசம்பர் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதும் ரொம்ப சிறப்பு. பெருமாளை அன்றைக்கு எல்லாருமே பார்க்கலாம். நம்ம ஸ்ரீரங்கம் போக முடியலனாலும் நம்மளுக்கு சேனலில் போட்டுருவாங்க. தாராளமாக எழுந்து பெருமாளை நமஸ்கரித்து நம்ம வாழ்க்கைக்கான அனைத்து விதமான தேவைகளும் நிறைவேறணும்னு கோவிந்தா கோவிந்தா என்று அவன் நாமத்தை சொல்லலாம். கோவிந்தா என்று சொல்லும் பொழுது அங்கு இன்பம் மட்டுமே இருக்கும், துன்பங்கள் அடியோடு அகற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஆருத்ரா தரிசனம், நடராஜரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா என்று சொல்லக்கூடிய ஆடல் அரசோனை வழிபடக்கூடிய நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி பதினொன்று இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தேழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் பெரு சிவனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எல்லாத்துக்கும் நம்ம எல்லா இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நம்ம இறைவனுடைய பாதார விந்தங்களை அடைவதற்கும் நம்ம வாழ்க்கையில் எட்டாத உயரத்திற்கு சென்று சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் மற்றவர்கள் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் ஈசன் நம்மளுக்கு துணை புரிவான் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும் ரொம்ப சிறப்பு. அதற்கப்புறம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு என்னென்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி. இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கொடுக்குறாருன்னு அப்படின்னு சனியை வெல்லக்கூடியதற்கு ஒரே தெய்வம் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு தான். அதே போல் மன அழுத்தத்திலிருந்து நம்மளை விடுபட வைக்கும். மனித முகமில்லா தெய்வமானது நம்மளை மன மகிழ்வை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி வந்து நம்மளுக்கு மார்கழி இருபத்தி ஆறு, நம்மளுக்கு ஜனவரி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வழிபடுவது, அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது, அவருக்கு வெண்ணெய் காப்பு செய்வது, அவருக்கு வந்து வண்ண மலர்கள் அணிவிப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அவரை எளிமையான முறையில் எப்படி வேணாலும் ப பண்ணலாம். வடமாலை சாத்தலாம், ராகு கேது தோஷம் போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். எந்த அளவுக்கு வந்து ஆஞ்சநேயரை எளிமையாக வழிபடுறோமோ அந்த அளவுக்கு சிறப்பு. நெய் தீபம் ஏற்றலாம். சின்ன திருவடியே ஆஞ்சநேயர் தான். அன்றைய தினம் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும்போது நம்ம மன உறுதி கிடைக்கும். ராம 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 என்ற நாம மந்திரங்கள் ஒலிக்கும் இடங்கள் எல்லாம் ஆஞ்சநேயர் வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மன உறுதியும் திண்மையும் எந்த சிக்கட்டான சூழ்நிலையும் ஜெயித்து வரக்கூடிய தன்மையை கொடுத்துருவார். அதனால் அன்பர்கள் இந்த வழிபாடுகளெல்லாம் இயன்ற அளவு பின்பற்றுங்க. உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.